ஊரில் நீங்கள் வந்து தோட்டம் வச்சுருக்கலாம், காய்கறியெல்லாம் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா அந்த கார்டனிங்கில் வந்து ப்ரோவாக இருந்திருக்கலாம். இங்கே ஹெச்டிபியில் எனக்கு வளர்க்க இடமே இல்லை, எப்படி நான் வளர்ப்பேன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் அதுக்கான ஒரு ஐடியா கொடுக்குறேன். இங்கே என் பார்க்ஸ் அலாட்மெண்ட் கார்டனிங் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அது என்னன்னா, நீங்கள் ஒரு இடத்த வாடகைக்கு எடுத்துக்கலாம். அது வந்து மேக்ஸிமம் மூணு வருஷத்துக்கு நீங்கள் வாடகைக்கு எடுத்துக்கலாம். அந்த இடத்துல நீங்கள் காய்கறியோ இல்லை ஏதாவது ஹெர்ப்ஸோ நீங்கள் வந்து அதை பயிரிடலாம். இது இப்போ ஒரு நான் கிளிப்பு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த இடம் தான் நான் சொன்ன இடம். இதுக்கு வந்து பெர் இயர் நீங்கள் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் டாலர் சம்திங் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அப் டு த்ரீ இயர்ஸ் உங்களுக்கு லீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம்.
Singapore இல் இப்போ நான் காமிச்ச மாதிரி அந்த கார்டன் செட்டப் நீங்கள் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுக்கு மேற்பட்ட இடங்கள் இருக்குது. நீங்கள் அங்கே உங்கள் உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்க இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். பேலட்டிங்லேயும் அது கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான்.
நீங்கள் ஃபாரினர்ஸாக இருந்தாலும் நீங்கள் வாடகைக்கு எடுக்க முடியும். ஆனால் சிங்கப்பூரியனுக்கும் பிஆருக்கும் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க.